मेरा दिल बदल दे।
ஹர்ஸ் இப்னு ஹிஷாம் ரலியல்லாஹு அன்ஹு இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், இறைத்தூதர் அவர்களே, தங்களுக்கு இறை செய்தி எவ்வாறு வருகிறது எனக் கேட்டதற்கு, சில வேளைகளில் அது மணி ஓசையைப் போன்று என்னிடம் வரும். அவ்வாறு வருவது எனக்கு மிக கடினமாக இருக்கும். அவர் வானவர் கூறியதை நான் நினைவுபடுத்திய நிலையில் அவர் என்னை விட்டு பிரிந்து விடுவார். மேலும் சில வேளைகளில் அவ்வானவர் ஓர் ஆடவர் போன்று எனக்கு காட்சியளித்து என்னுடன் உரையாடுவார். அப்போது அவர் கூறுவதை நினைவில் இருத்திக் கொள்வேன் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள் என ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா குறிப்பிட்டார். மேலும் கடும் குளிரான நாள்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம் அவர்களுக்கு வஹி இறை செய்தி இறங்குவதை கண்டேன். அவர் வானவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம் அவர்களை விட்டு விலகிச் செல்லும்போது குளிரிலும் அவர்களின் நெற்றியிலிருந்து வியர்வை சொட்டும் என ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூறினார்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது போல இன்னும் இஸ்லாம் பற்றி தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். Thank you friends.